Sri Gurubhyo Namaha. I'll take only a few minutes of your time. This message is for all the students. I wanted to do one thing. தமிழ்லேயே பேசுகிறேன், எல்லாருக்கும் போய் சேரணும். மாதா பிதா குரு தெய்வம்னு சொல்லுவாங்க. அப்பா அம்மா தான் குரு, அவங்க தான் தெய்வம் கூட. இன்னைக்கு நீங்கள் இந்த ஸ்கூலில் வந்திருக்கீங்க, அழகாக ட்ரெஸ் பண்ணி வந்திருக்கீங்க. இன்னைக்கு மத்தியானம் டிஃபன் பாக்ஸ் திறந்தால் அதில் சாப்பாடு இருக்க போகுது. ஸ்நாக் டைமில் ஸ்நாக் வச்சுருக்காங்க. உங்கள் ஃபீஸை ஒழுங்காக கட்டுறாங்க. நீங்கள் படிக்கிறீங்கன்னா இதுக்கெல்லாம் முக்கிய காரணமே உங்கள் அப்பா அம்மா தான். திருக்குறள் ஒன்று உண்டு, எந்நன்றி கொன்றார்க்கும் உய்வுண்டாம் உய்வில்லை செய்நன்றி கொன்ற மகற்குன்னு சொல்லுவாங்க. எந்த நன்றி வேணா மறந்துடலாம், ஆனால் ஒருத்தர் செய்த உதவியை மறக்கக்கூடாது. இன்னையிலிருந்து நீங்கள் என்ன பண்ண போறீங்க, உங்க அப்பா அம்மாக்கு ஏதான ஒரு விதத்தில் உதவி செய்ய போறீங்க. கேர்ள்ஸ் ஸ்டூடெண்ட்ஸோ பாய் ஸ்டூடெண்ட்ஸோ, உங்க அம்மா சமையல் இல்லை ஏதாவது சமையல் பண்ணிட்டு இருக்காங்களா, உங்களால் ஆன அளவுக்கு கொஞ்சம் வளர்ந்த குழந்தைகளா இருந்தால் காய்கறிகள் கட் பண்ணி கொடுக்கலாம். சின்ன குழந்தைகளா இருந்தால் கொஞ்சம் ஒரு ஒரு விளக்கமாறு எடுத்து க்ளீன் பண்ணி கொடுக்கலாம். பூஜை ரூமை க்ளீன் பண்ணி கொடுக்கலாம். நீங்க சாப்பிட்ட தட்டை நீங்களே கழுவி வைக்கலாம். நம்ம சாப்பிட்ட எச்சில யாரும் கழுவக்கூடாது, முக்கியமா அப்பா அம்மா கழுவக்கூடாது. அவங்க மனசு கோணாம நடந்துக்கலாம், அவங்கள எதிர்த்து பேசாம இருக்கலாம். காலையில எழுந்துருன்னா அடுத்த நிமிஷம் எழுந்துடலாம். அவங்கள அவமரியாதையா நடத்தக்கூடாது. அவங்க நிற்கும் போது இங்க உட்காரக்கூடாது. எதுக்காக இதெல்லாம் நான் சொல்றேன் அப்படின்னா, அப்பா அம்மாவுடைய பிளெஸ்ஸிங்ஸ் உங்களுக்கு இருந்ததுன்னா எல்லாம் நல்லா நடக்கும். சில நேரங்கள்ல உங்களுக்கு எதான ஒரு பிரச்சனை வரும். You may be writing an exam and you may not remember the correct answer. At the time, the deposit that you are making to your parents, this deposit, மரியாதை கொடுக்குறீங்க இல்லையா, அது உங்களுக்கு ஒரு மேஜிக் ஆட்டம் வந்து அந்த கேள்விக்குண்டான கரெக்டான பதில் உங்களுக்கு கிடைக்கும். ரோட்ல போகும்பொழுதோ இல்லை மற்ற இடங்கள் இருக்கும் பொழுதோ அது வந்து ஒரு ஷீல்டு, கவச்சமாட்டம் உங்களை காப்பாற்றும். ஸோ இன்னிலிருந்து இன்னி மெசேஜ் எனக்கு என்னன்னா, உங்களுக்கு என்னன்னா, சாயந்தரம் வீட்டுக்கு போன உடனே இன்னிலிருந்து ஏதான ஒரு விதத்தில் உங்க அப்பா அம்மாவுக்கு ஹெல்ப் பண்ணணும். நீங்க உங்க அப்பா களைச்சி போய் வீட்டுக்கு வராரா, ஒரு கிளாஸ் தண்ணி கொடுங்க.
உங்க அம்மா இதெல்லாம் உங்களை சொல்றாங்களா, செஞ்சிருங்க, அப்படியே செஞ்சிருங்க. நான் ஏற்கனவே சொல்ற மாதிரி சின்ன சின்ன வேலைகள், சின்ன சின்ன வேலைகள் க்ளீன் பண்ணி வைக்கலாம். உங்க ரூமை க்ளீன் பண்ணலாம், உங்க அப்பா அறையை க்ளீன் பண்ணி கொடுக்கலாம். உங்க அம்மா துணியெல்லாம் துவச்சி வைக்கிறாங்கன்னா ஏன் உங்க அப்பா பேண்ட் ஷர்ட்டு உங்க அம்மாவுடைய ட்ரெஸ் மெட்டீரியல் மடிச்சு வைக்கக்கூடாது? ட்ரை பண்ணிப்பாங்க. சின்ன சின்ன ஹெல்ப் பண்ணுங்க. அதுதான் நான் இன்னைக்கு உங்களுக்கு கொடுக்கக்கூடிய மெசேஜ். மாதா பிதா அவங்க தான் குரு, அவங்க தான் தெய்வம் கூட. All the best. I am sure that the students of Vishwaksena Group of Schools will be an ideal students and you will become a role model. உங்களை பார்த்து எதிர்த்த வீட்டில், பக்கத்து வீட்டில், இந்த பக்கத்து வீட்டில் இருக்க குழந்தைகள் மாறணும். இந்த எபிசோட உங்களுக்கு மாத்திரம் நான் பண்ணல, உங்களை போல எங்கெங்கேயோ படிக்கக்கூடிய எல்லா குழந்தைகளுக்கும் இதை நான் போடுறேன். All the very best. Thank you.